Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டான கேரளத்து ஸ்பெஷல் அப்பம் தாங்க செய்ய போகிறோம். இது சன்னாசன்ஸ் கூட சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி இல்லாட்டி இட்லி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, குண்டரிசி, அதை கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த அரிசியோடு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி தண்ணி ஊற்றி மாற்றி மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஒரு நாலு டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற போட்டுடலாம். இப்போ தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ தண்ணியில் நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். நீங்கள் வேணால் கிரைண்டர் இருந்தாலும் நீங்கள் ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா அரிசியுமே சேர்த்துட்டோம். இப்போ எந்த டம்ளர் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் தான் சோறு தேங்காய்லாம் நம்ம அளந்து எடுத்துக்கணுங்க. இப்போ டெய்லி நம்ம சமைச்சு சாப்பிட்றோம்ல, அதே சோறு தான் இது. முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஈஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்தாச்சு. சர்க்கரை ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சர்க்கரை மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லை நாலு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைனா கூட மாவு அரைச்சதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி மாவு மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா பெரிய பாத்திரமாக வச்சு ஊற்றிக்குங்க. ஏன்னா அந்த மாவு டக்குன்னு பொங்கி கீழே வழிஞ்சிரும். அதனால பெரிய பாத்திரமாக வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்ப இந்த மாவுலேயே சேர்த்துடலாம். மாவு நல்லா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கணும். இந்த மாவு பாத்திரத்துக்கு அடியில் சேஃப்டியாக ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரமாக பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வழிஞ்சு ஊற்றினாலும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி நம்ம கரைச்சி வச்சுக்கணும். உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துங்க போதுமான. ஏன்னா இன்னும் நம்ம கிரேவிலாம் தொட்டு சாப்பிடுவோம். அதனால் பார்த்து உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கலாம். நான் பக்கம் நைட்டு ஒம்பது மணிக்கு ஆட்டி வைக்கிறேன். காலையில் நம்ம ஒரு ஆறு மணி இல்லாட்டி அஞ்சு மணிக்கு பார்க்கலாம். காலையில் ஆறு மணிக்கு பார்க்குறேன். பாருங்கள், மாவில் நல்லா பொங்கி கீழே ஊற்றிடுச்சு. திரும்ப மாவில் நல்லா எடுத்து நம்ம மாவுலேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரத்தில் திரும்பவும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு மாவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம மாவு எடுக்கும் போதும் நல்லா மிக்ஸ் பண்ணி தாங்க எடுக்கணும்.
இப்போ நல்லா மாவு நல்லா லிக்விடாக நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அப்பம் செய்கிறதுக்கு ஒரே சமமான கிண்ணமாக எடுத்துக்கலாம். இது அஞ்சரை பெட்டி கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இது. இப்போ அதில் நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு இப்படி ஊற்றும் போது நம்ம வெந்து வரும் போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் மாவு ஊற்றி வச்சுக்கலாங்க. இது நம்ம ஸ்வீட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், காரமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி இந்த மாதிரி ப்ளைனாக செஞ்சுட்டு ஏதாவது கிரேவி கூட கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு அரை அரை கிண்ணம் மட்டும் தான் ஊற்றிக்கணும். முழுசாக ஊற்றினா பொங்கி கீழே ஊற்றிடும். எல்லாம் வெந்து வரும்போது எல்லாம் வலிஞ்சு வந்துடும். அதுக்காக ஒரு அரை அரை கிண்ணம் மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லா கிண்ணமும் ஊற்றி வச்சிட்டோம். ஸ்வீட்டாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதிலே சர்க்கரை உங்களுக்கு எந்த அளவுக்கு தித்திப்பாக பிடிக்குமோ சர்க்கரை சேர்த்து தேங்காய் துருள்னு கொஞ்சம் சேர்த்து ஏலக்காய் பொடியெலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டா சூப்பராக ஸ்வீட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் இட்லி தட்டை வச்சு அதுக்கு மேலே இந்த கிண்ணத்தெல்லாம் வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு இட்லி எப்படி வேக வச்சு எடுக்கிறோமோ அதே போல் தான் இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டிக்கு விட்டு பார்க்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி கத்தி விட்டு பார்க்கலாம். கத்தியில் மாவு ஒட்டி வந்துச்சுன்னா திரும்பவும் ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அதே மாவு வச்சு நான் ஆப்பம் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக சாஃப்டாக வரும். சுற்றிலும் நல்லா கிறிஸ்பியாகவும் சென்டரில் நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இந்த ஆப்பம் தேங்காய் பால் கூட சாப்பிட்லாம். இல்லாட்டி ஏதாவது கிரேவி, நான்வெஜ் கிரேவி இல்லை வெஜ் கிரேவி கூட சாப்பிட்லாம். இல்லாட்டி தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி கூட சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சுற்றிலும் நல்லா மொறு மொறுன்னு சென்டரில் மட்டும் நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இப்போ சன்னாசு நல்லா வெந்து வந்து வந்திருக்கு. இதையும் எடுத்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு வரட்டுங்க, எடுத்து காட்டுறேன் நான். எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்படி கையை வச்சு நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த ஸ்பூனுடைய அடிபாகத்தை வச்சு இப்படி லைட்டாக எடுத்து விட்டால் போதும், சூப்பராக நல்லா எடுத்து வந்துடும். தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு தான் நம்ம எண்ணெயோ இல்லாட்டி நெய்யோ தடவி நம்ம ஊற்றணும் மாவை. இப்போ எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்படி லைட்டாக அப்படி தட்டி கொடுத்தாவே போதும், வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குன்னு, நல்லா வெள்ளை வெள்ளையர்னு.
இது காரமாக வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இட்லி பொடி கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குங்க அது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது பஞ்சு மெத்தையான கூட கேட்பீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது அப்பமா இல்லை பஞ்சு மெத்தையான கூட கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் பாருங்கள் சும்மா ஜாலியாக காஃபிலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. Tata, bye bye, see you.